India versus England first test வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சு இப்போ செகண்ட் இன்னிங்ஸ் போயிட்டு இருக்கு. இந்தியா திரும்பி பேட்டிங் ஆடிட்டு இருக்காங்க. தொண்ணூறு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட் ஆல்ரெடி லாஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இந்தியா சார்பாக பவுலிங் போட்ட ஒரு ஆயுதம் வந்து ஒரு முக்கியமான ஆயுதமா இந்தியா வந்து கொண்டு போயிருக்காங்க. அந்த ஆயுதம் யாருன்னு கேட்டிங்கன்னா bumrah தாங்க. ஃபைஃபர் எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட அவருடைய ஹிஸ்டரியில பார்த்தோம்னா, அதாவது ஸ்டாட்டா பார்த்தோம்னா நிறைய சாதனைகள் வந்து இந்த ஒரு ஃபைஃபர் மூலமா புரிஞ்சிருக்காரு. இப்போ அதிகபட்சமா ஏசியாலேருந்து சேனா கண்ட்ரீஸ்ல விக்கெட் எடுத்த, அதாவது அதர் கண்ட்ரீஸ்ல விக்கெட் எடுத்த ஏசியன் பிளேயர்ஸ்ல வந்து வாசிம் அக்ரம வந்து பாஸ் பண்ணிட்டாரு. அதாவது நூத்தி ஐம்பது விக்கெட் எடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் எடுத்த ஃபைஃபர் லிஸ்ட்ல சேனால மட்டுமே பத்து ஃபைஃபர் எடுத்திருக்காரு. மொத்தமா ஓவர்சீஸ்ல பார்த்தா பன்னெண்டு ஃபைஃபர் எடுத்திருக்காரு. டபிள்யூடிசி ஹிஸ்டரின்னு மட்டும் பார்த்தா பதினோரு ஃபைஃபர். இப்ப அவருடைய லைஃப்ல வந்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னா மொத்தம் பதினாலு ஃபைஃபர் எடுத்திருக்காரு. அதுல இந்தியால மட்டும் ரெண்டே ரெண்டு ஃபைஃபர் தான் எடுத்திருக்காரு. இதுல இருந்தே நீங்க அவரோட குவாலிட்டி ஆஃப் பவுலிங் என்ன அப்படின்னு தெரியும். ஏன்னா இந்தியால மட்டும் நிறைய ஃபைஃபர் எடுத்துட்டு நிறைய பேர் சிறந்த பவுலர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இவர் வந்து அதர் கண்ட்ரிஸ், அதாவது இந்தியாவை தாண்டின அதர் கண்ட்ரீஸ்ல வந்து அவருடைய பெர்ஃபார்மன்ஸை வந்து ரொம்ப வலுவாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ஒரு வெப்பனாவே இந்தியா வந்து இவரை பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வெப்பன் எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு அப்படின்னு நம்ம மேட்சை வச்சு பார்த்தோம்னா, ஈவன் இங்கிலாந்து பவுலர்ஸே பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக ஒன்றும் போடலை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜேமி ஆண்டர்சன், ஸ்டுவர்ட் பிராடு இந்த மாதிரியான ஒரு லெஜன்ஸை வச்சுக்கிட்டு இருந்த அந்த டீம்ல இப்போ பவுலர்ஸ் வந்து ரொம்பவே குவாலிட்டி லெஸ்ஸாக தான் இருக்காங்க. ஏன்னா கிறிஸ் வோக்ஸ், டங்கு இந்த மாதிரியான பவுலர்ஸ் தான் போட்டிருக்காங்க. பென் ஸ்டோக்ஸ் மட்டும் திரும்பி அதே மாதிரி பழைய ஃபார்முக்கு வந்து வந்து போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு தான் நம்ம மேட்சை பார்த்தா தெரியுது. நாலு கேட்ச் வந்து டிராப் ஆயிருக்குங்க. மொத்தம் வந்து இந்தியன் டீம் வந்து இந்த ஃபீல்டிங்ல பார்த்தா பக்காவா சொதப்பியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தம் ஆறு கேட்ச் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே டிராப் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் இந்தியன் டீம் வந்து இவ்வளோ கேட்சஸ் வந்து டிராப் பண்றது இப்பதான் முதல் முறை அப்படின்னு சொல்றாங்க. ஆறு கேட்சஸ் டிராப் பண்ணியிருக்காங்க. அதுல நாலு கேட்சஸ் வந்து bumrahக்கு மட்டுமே டிராப் பண்ணியிருக்காங்க. அதுல நாலுல மூணு வந்து jaiswal ஸ்லிப்ல நின்னே எல்லாத்தையும் விட்டுருக்காரு. டக்கட் வந்துட்டு ஒரு அறுபத்தி ரெண்டு ரன் மொத்தமா அடிச்சிட்டாரு. ஆனா அவர் பதினஞ்சு ரன் இருக்கும் போதே ஸ்லிப்ல வந்து bumrah போட்டு கேட்சை வந்து jaiswal விட்டாரு. போப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி ஒன்பது ரன்னுக்கு அவுட் ஆனாரு. ஆனா அந்த போப் வந்து அறுபது ரன் இருக்கும் போதே bumrah பால்ல மாட்டினாரு. பட் ஆனா jaiswal வந்து அதை விட்டாரு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஹாரி ப்ரூக்கு ஒரு நார்மலான கேட்ச் தான். எண்பத்தி ஒன்பது ரன் இருக்கும்போது அவர் அவுட் ஆயிருக்க வேண்டியது. பட் அவர் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது ரன் வரைக்கும் விளையாண்டாரு. இந்த மாதிரி jaiswal வந்து கேட்சஸ் விட்டதுனால சோசியல் மீடியால அவரை போட்டு ரொம்ப கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. ஏன்னா இத்தனைக்கும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நல்லாவே செஞ்சுரி ஒன்று போட்டாரு. பட் ஆனா புவர் ஃபீல்டிங்னால அவரை வந்து ரொம்பவே கலாய்ச்சிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. But our as soon as possible சீக்கிரம் அவருடைய அந்த ஃபீல்டிங் பெர்ஃபார்மன்ஸை வந்து மாத்திப்பாரு அப்படின்னு தான் எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுது. பட் நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஈவன் ஜடேஜாவே பாத்தீங்கன்னா அவ்வளோ மிஸ்ஃபீல் பண்ணாரு. ஒரு கேட்சை டிராப் பண்ணியிருக்காரு, நம்ப முடியுதா என்ன? இதை பத்தி ஜஸ்பிரித் பும்ராவுமே வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு. அது கடைசி என்னன்னு பார்ப்போம். இதுக்கப்புறமா jasprit bumrah என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம நல்லா நோட் பண்ணி பார்த்தோம்னா லென்த் அண்ட் லைன் வந்து பக்காவா ஸ்ட்ராங்கா கரெக்டா போட்டுட்டு இருந்தாரு. இன்னொன்னு இதை நம்ம நல்லா மேஜரா பார்த்தோம்னா ஸ்டம்ப்ஸ்க்கு போட்டுக்கிட்டே இருந்தாரு. ஈவன் இங்கிலாந்து பவுலர்ஸே பாத்தீங்கன்னா ஸ்டம்ப்ஸ்க்கு போடாம போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம இந்தியன் டீம்ல பார்த்தோம்னா bumrah தான் அதை ஒரு கரெக்டா பண்ணிட்டு இருந்தாரு. மற்ற பவுலர்ஸுமே பாத்தீங்கன்னா பெருசா இப்ப பிரசித் கிருஷ்ணா வந்து மூணு விக்கெட் எடுத்திருக்காரு. பட் அதெல்லாம் பார்த்தா bumrahவோட எஃபர்ட்டுக்கு முன்ன நிற்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அது எல்லாமே வந்து நிறைய லூஸ் பால்ஸ் அடிக்க போய் அவுட் ஆனது இந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அதே போல சிராஜ் ஆலியுமே பெருசாக இங்கே பெர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்னு தான் சொல்லணும். கரெக்டாக இப்போ ஜஸ்பிரித் பும்ராவோட விக்கெட்ஸ் எல்லாம் வந்து விக்கெட்ஸ் ஆகியிருந்தா இன்னைக்கு நிறையாவே இந்தியாவுக்கு வந்து லீட் கிடைச்சிருக்கும். இங்கிலாந்து வந்து ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பதுக்குள்ளேயே ஆல் அவுட் ஆயிருப்பாங்க அப்படின்னு தான் வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கிலாந்து வந்து அப்படி இப்படி அடிச்சு கிட்டத்தட்ட ஆறு ரன் ட்ரையல்ல வந்துட்டு விட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ இந்தியா விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்போ bumrah வந்து யார் யார் விக்கெட் அப்படி எடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா Crawley wicket, Duckett wicket, Joe Root. எல்லாருமே பயந்துட்டு இருந்தாங்க, ஜோ ரூட் என்ன பண்ண போறாரு, முப்பத்தி ஆறு ஹண்ட்ரட் அடிச்சிட்டாரு, நம்ம கூட ஒரு முப்பத்தி ஏழு அடிச்சிருவாரோ அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கும்போது ஆல்ரெடி நிறைய பேர் வந்து அனாலிசிஸ்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, அவர் கண்டிப்பாக bumrah பால்ல வந்து மேஜராக அவுட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையாவே இருக்குன்னு. அதே போல நல்ல ஸ்கிரிப்டா கரெக்டாக வந்து bumrah அவருக்கு எங்க வீக்னஸும் அங்கே போட்டாரு, அவர் கரெக்டாக ஸ்லிப்ல கேட்சை கொடுத்துட்டு போயிட்டே இருந்தாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிறிஸ் வோக்ஸ், அதாவது செகண்ட் செஷன்ல கடைசியாக வந்துட்டு கிறிஸ் வோக்ஸ் வெளுவெளுன்னு வெளுத்துட்டு இருந்தாரு, அவரோட விக்கெட்டையும் எடுத்துட்டாரு. அதே போல கடைசியாக ஜாஸ்டங் விக்கெட்டையும் எடுத்துட்டாரு. இதன் மூலமா bumrah பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் எடுத்திருக்காரு. இன்னொன்று மேஜரா இப்போ அந்த கேட்சை பத்தி அவர்கிட்ட வந்து பிரஸ் மீட்ல கேட்குறாங்க. அதுல வந்து என்ன சொல்றாருன்னா, மொதல் கேட்ச் வந்து ஆக்சுவலி விடும்போது நான் சிரிச்சேன், அதுக்கு அடுத்து பார்த்தா ஹாரி ப்ரூக்கு விடும்போது ரொம்பவே அவர் ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டாரு. பட் ஆனால் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை நான் வந்து வெளில காட்டிக்க விரும்பலை. ஏன்னா இப்போ இந்த கேட்ச் வந்து ட்ராப் ஆகுறது வந்து யாருமே வந்து வேணும்னு பண்ண போறது இல்லை. இன்னொன்று இங்கே வந்து வெதர் கண்டிஷன் வந்து ரொம்ப கோல்டு, நிறையா பந்து வந்து கையில் ஒட்டாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சயின்டிஃபிக்கலாலாம் பேசினாரு. அதே போல் ரொம்ப ப்ராக்டிக்கலாக என்ன சொன்னார்னா, இது கிரிக்கெட்டில் பார்ட் அண்ட் பார்சல் தான், என் கேட்ச் போச்சு எனக்கு விக்கெட் போச்சு அப்படின்னு யோசிச்சா நான் அடுத்து நான் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும் bumrah அழகாக தெளிவாக ரொம்ப மெச்சூர்டாக வந்து பேசியிருக்காரு. இதுக்கப்புறமும் செகண்ட் இன்னிங்ஸ் இருக்கு. இதே மாதிரி கேட்சஸும் விட்டுட்டு இருந்தாங்கன்னா இங்கிலாந்து வந்து அது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் கொண்டு போவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பட் ஆனால் ஒன்னே ஒன்று சொல்கிறேங்க, bumrah is the legend. நம்ம இந்தியாவோட லீத்தல் வெப்பன் அவர் தான்.